வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கோல்டு ரிலேட்டடான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு ஜுவல் எடுக்கவோ இல்லாட்டி கோல்ட் காயின் எடுக்கவோ போகிறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்ப்பீங்க? அன்றைக்கி என்ன கோல்டு ரேட் இருக்குன்னு பார்ப்பீங்க இல்லையா? அதை எப்படி நீங்கள் ஆப்பில் பார்ப்பீங்க? சில பேர் அந்த ஆப்பில் பார்க்குறதுக்கு முன்னாடியே, அப்டேட் ஆகிறதுக்கு முன்னாலேயே, சில நிமிஷத்துக்கு முன்னாலேயே நம்ம வந்து கோல்டு ரேட் இதான்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது தான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 6650. இது வந்து சென்னை மார்க்கெட் கோல்டு ரேட். இதே இன்னொரு கோல்டு ரேட் வந்து 6570. அதே நான் 6570. இதுக்கும் இதுக்கும் 18 ருபீஸ் வந்து டிஃப்ரென்சியேஷன் ஆகுது. இது சென்னை மார்க்கெட் ரேட்டுன்னு தெரியும் எல்லாருக்குமே. இது என்ன ரேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த சென்னை மார்க்கெட் ரேட் வந்து சில ஜுவல்லரி ஷாப் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ரேட் வந்து சில ஜுவல்லரி ஷாப் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கோல்டு ரேட் வந்து யார் தீர்மானிக்கிறாங்கன்னா இந்தியாவில் IBJA, Indian bullion jewellery association. இவங்க தான் இந்தியாவில் வந்து daily market rate, gold rate வந்து இன்றைக்கி இப்படி தான் இருக்கணும்னு அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனோட ஹெட் ஆஃபீஸ் வந்து மும்பையில் தான் இருக்குது. இவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு பிரான்ச்சஸும் இவங்க வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஹெட் ஆஃபீஸ் வந்து மும்பையில் இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் today gold rate in Chennai அப்படின்னு சர்ச் பண்ணால் இந்த கோல்டு ரேட் வரும். இது ரீட்டைல் சென்னை மார்க்கெட் ரேட், கோல்டுக்கு ரீட்டைல் ரேட் இது. அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணால் கீழே அதர் சிட்டிஸ்னு ஒரு 14 சிட்டிஸ் இருக்கும். அதில் மும்பை கோல்டு ரேட்னு போட்டிருக்கோம். அந்த கோல்டு ரேட்டை தான் நம்ம இந்த 6570, இது வந்து மும்பை கோல்டு ரேட். இதை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க இந்த ஜுவல்லரி ஷாப்பு. இந்த ஹெட் ஆஃபீஸ் மும்பையில் இருக்குது. ஸோ இவங்க வந்து மும்பை கோல்டு ரேட்டை தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நீங்கள் வந்து ஆப்பில் அப்டேட் ஆகிற சில நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் today gold rate in Mumbai அப்படின்னு சர்ச் பண்ணால் உங்களுக்கு இந்த ரேட் வந்து காமிப்பாங்க, இன்றைக்கி கோல்டு ரேட் என்னென்னு. இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என் எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ மும்பை கோல்டு ரேட் வந்து இன்றைக்கி ரேட் வந்து கொஞ்சம் மும்பை நேற்றை விட இன்றைக்கி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு சில ஆப்பில் வந்து இப்போ ஜிஆர்டி நான் எக்ஸாம்பிளுக்கு எடுக்கிறேன். ஜிஆர்டியில் வந்து இன்றைக்கி மும்பை ரேட் கம்மியாயிடுச்சு கோல்டு ரேட். அவங்க ஆப்பில் அப்டேட் பண்ண ஒரு சில நிமிஷங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் வந்து அப்டேட் ஆக டிலே பண்ணுறாங்க. இதே மும்பை கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆன சமயத்தில் உடனே வந்து அப்டேட் பண்ணுறாங்க. இது என் எக்ஸ்பீரியன்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை நான் பேஸ் பண்ணி கோல்டு காயினோ அல்லது கோல்டு ஜுவல்லரியோ வந்து நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் ஆன்லைனில். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நான் உங்கள்கிட்ட வந்து இதை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் friends. Okay, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு கோல்டு ரிலேட்டடான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.